விவசாய நிலம் வைத்திருப்பவர்கள், ஊர் பொதுமக்கள், மண் பாத்திரம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வண்டல் மண் களிமண் தேவைப்படுது அப்படின்னா உங்கள் அருகில் உள்ள ஏரி குளங்களில் நீங்கள் மண் வாங்க முடியும், மண் எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் ஆன்லைனில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். அதாவது விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க தங்களோட நிலத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் ஆன்லைனில் விண்ணப்பிச்சு இந்த வண்டல் மண் களிமண் வாங்கலாம். அதே மாதிரி பொதுமக்கள் வந்து அவங்க தேவைக்கு வீடு கட்டவோ வேறு ஏதாவது தேவைக்கு பயன்படுதுன்னா அவங்களும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது மண் பாத்திரம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஏரி குளங்கள்ல இருந்து மண் எடுத்துக்கலாம். அந்த மண் எடுக்கிறதுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TNEGA இதே மாதிரி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே tnega.tn.gov.in அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிவிடுங்க. இதை செலக்ட் பண்ணோன்னா இப்படி தான் இருக்கும். இதே வந்து அப்ளை பண்ண பிறகு ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கும் இதே மாதிரி தான் வந்து இந்த இடத்துல விண்ணப்பத்தின் நிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்கணும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா துறை உள்நுழைவுன்னு இருக்கும். அது வந்து CSC ID வச்சிருக்கிறவங்களுக்கு, நம்ம பொதுமக்களுக்கு பயனாளர் உள்நுழைவு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். யார் வேணாலும் இதில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பொதுமக்கள் யார் வேணாலும் ஐடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ஏற்கனவே யூசர் ஐடி வச்சிருக்கிறவங்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேப்ஸை கொடுத்து லாகின் கொடுத்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் வந்துட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா new user sign up here இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி உங்களுக்கு இ-சேவை ஐடி கிரியேட் பண்ணிக்கோங்க. மேலே ஐ பட்டனில் வர வீடியோவை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு அதை பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்கிட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கிறதுனால யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த கேப்ஸாவை அப்படியே அதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி என்டர் பண்ணி லாகின் கொடுத்துக்கிறேன். செலக்ட் பண்ண உடனே தமிழ்நாட்டில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இதில் இருக்கும். சர்வீஸ் அப்படின்னு இருக்கிறதுல நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் பாருங்கள், commissionerate of geology and mining கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் CGM 101 permission the removal அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த லிங்க்கை நீங்கள் அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏரி குளங்கள்ல இருந்து வண்டல் மண் களிமண் எடுக்கிறதுக்கு ஆன்லைனில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போது அதை செலக்ட் பண்ணிட்டோம். இப்போது இதில் சில விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும், எவ்வளவு அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிற விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே ப்ரொசீட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஏற்கனவே உங்ககிட்ட சிட்டிசன் அக்கௌண்ட் நம்பர், அதாவது can number சொல்லுவாங்க, இருந்ததுன்னா அப்படியே ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். ஒருவேளை நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி வரல அப்படின்னா ரிஜிஸ்டர்ட் can கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கான வீடியோ ஐ பட்டனில் மேலே வருது, அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது ஆதார் நம்பர் இந்த இடத்துல கொடுத்துட்டு சர்ச் பட்டனை கிளிக் பண்ணுறேன். இப்போது என்னுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே வந்துடுச்சு. எல்லாமே இதில் இருக்குது, எல்லா விவரங்களும் இதில் இருக்கும். அப்படியே லெஃப்ட் சைடில் ஒரு பட்டன் இருக்கும் சின்னதாக, அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே இந்த பக்கம் ரைட் சைடில் கேலண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேலண்டர் வரும். அப்படியே இந்த இயர் மேலே கிளிக் பண்ணுங்கள், எல்லா இயரும் வரும். அப்படியே இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வருஷம் எங்கேயோ பிறந்த வருஷம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மந்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க.
இப்போ டேட்டு உங்களுடைய பிறந்த தேதி கொடுத்துடணும். இப்போ கரெக்டாக டேட் ஆஃப் பர்த் வந்து இங்கே செட் ஆகிடும். ஜெனரேட் ஓடிபி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த காலமில் கொடுத்து கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்த உடனே ஓடிபி வெரிஃபைடு சக்ஸஸ்ஃபுல்னு இங்கே வந்துடும். மேலே 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எடிட் can டீட்டெயில்ஸில் உங்களுடைய address, father name, mother name ஏதாவது தவறு இருந்ததுன்னா நீங்கள் அது போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்கிறவங்க ப்ரொசீட் செலக்ட் பண்ணி அப்படியே நெக்ஸ்ட் பேஜ் போயிடலாம். இதுதான் நமக்கு அப்ளிகேஷன். மேலே பாருங்கள், நம்ம என்ன அந்த லிங்க் செலக்ட் பண்ணோம் இல்லையா, அந்த லிங்க் நேம் அப்படியே இருக்கும். அப்படியே கீழே எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். நேம், ஃபாதர் நேம், அட்ரஸ்ஸு எல்லாம், ஃபோன் நம்பர் என்னென்ன கொடுத்தோமோ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இங்கே வந்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், உங்களுடைய ஆதார் நம்பரை ஃபஸ்ட்டு என்டர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்ன பர்பஸ்க்காக நீங்கள் மண்ணல்ல போகிறீங்கன்னு கேட்கும். 3 ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் பர்பஸ், அதாவது நீங்கள் விவசாய நிலம் வச்சுருந்தீங்கன்னா அதில் மண் ஏதாவது கொட்டுறதுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொன்று டொமஸ்டிக், அது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் ஏதாவது வீடு கட்டுறீங்க, அது சொந்தமாக ஏதாவது தேவைப்படுதுன்னா அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மண் பாத்திரம் செய்கிறவங்கெல்லாம் இந்த மூணாவது ஆப்ஷன் பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நாம் ஃபஸ்ட்டு அக்ரிகல்ச்சருக்கு தேவைப்படுறவங்க எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இதுலேயே ஃபஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுடைய மாவட்டம், தாலுக்கா, அதுக்கப்புறம் உங்களுடைய கிராமம், இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் லேண்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லேண்டு சர்வே டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய சர்வே நம்பர், அதாவது புலையன் சர்வே நம்பர், புலையன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்வே நம்பரை வந்து அதில் என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நில வகைப்பாடு, உங்களுடைய நிலம் எந்த வகை, இதில் லேண்ட் டீட்டெயில்ஸ் வரும். இதில் ட்ரை லேண்டுனா புஞ்சை, வெட்லேண்ட்னா நஞ்சை. இதில் வந்து எதுவோ அதை நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ஹெக்டேரில் எவ்வளோ இருக்குன்னு வந்துடும். இப்போது ஆட் கொடுத்துட்டிங்கன்னா ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது நிலங்கள் இருக்குதுன்னா அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்து கொடுத்து நீங்கள் ஆட் கொடுத்துக்கிட்டே வந்துடலாம். எல்லாம் கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஹெக்டேரில் மொத்த ஹெக்டேர் எவ்வளோ இருக்குன்னு இந்த இடத்துலயே காமிச்சிரும். அதுக்கு கீழே உங்களோட நிலத்துக்கு எவ்வளோ மண் எடுக்கலாம் அப்படிங்கிற அளவு வந்து கீழேயே கொடுத்துருவாங்க இந்த இடத்துல. அது கரெக்டாக பார்த்துக்கோங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை எதுவும் நீங்கள் மாற்ற முடியாது. அதுக்கு கீழே டேங்க் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வட்டம் அதிலேயே இருக்கும், தாலுக்கா. அதுக்கப்புறம் வில்லேஜ், உங்களுடைய வில்லேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கு கீழே அந்த வில்லேஜில் எந்த ஏரியில் நீங்கள் மண் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அதோட சர்வே நம்பர், எந்த ஏரி குளங்களோட அந்த சர்வே நம்பர் வந்து அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல இருப்பு நிலை எவ்வளோங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்புறம் இந்த இடத்துல இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. அடுத்தது டொமஸ்டிக் செலக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு 30 CPM தான் கொடுப்பாங்க. CPM அப்படிங்கிறத நெட்டில் சர்ச் பண்ணிக்கோங்க. CPM to ton கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எத்தனை இதுக்கு வந்து 26 டன் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் 30 CPM அதே கொடுத்துருங்க, 30ன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது டேங்க் டீட்டெயில்ஸ் முன்ன மாதிரியே தான் வட்டம் இருக்கும், தாலுக்கா அதிலே வந்துருச்சு, வில்லேஜ், நீர்நிலை பெயர், சர்வே நம்பர், அதுக்கப்புறம் அந்த இருப்பு நிலை அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது கரெக்டாக முன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி அப்படியே போயிடலாம். இப்போ அடுத்தது மூணாவது ஆப்ஷன், மண் பாத்திரம் செய்கிறவங்களுக்கு மூணாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 60 CPM கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் மேக்ஸிமம் 60 வேணும்னா 60 கொடுத்துக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக கொடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அப்புறம் டேங்க் டீட்டெயில்ஸில் முன்ன மாதிரியாக தான் எல்லாமே வரிசையாக செலக்ட் பண்ணிவிட்டு இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணி சப்மிட் பண்ணிக்கணும். சப்மிட் பண்ணிவிட்டு அப்படின்னு நீங்கள் ஆன்லைனில் போயிடலாம். இப்போது நான் வந்து டொமஸ்டிக் செலக்ட் பண்ணிக்கிறேன். மேலே ஆதார் நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல எத்தனை சிபிஎம்ங்கிறத கொடுத்துடணும். நான் 30 தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கீழே டேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே முன்ன மாதிரி கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து இந்த அக்ரி பட்டனை மட்டும் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா போதும். அப்படியே நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு போயிடும். இப்போ என்ன கேட்கும்னா எல்லாமே ஒரிஜினல் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு கேட்டிருக்கும். இப்போ அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான அப்ளிகேஷன் நம்பர் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது, குறித்து வச்சுக்கோங்க. இப்போது லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவும் ஆதார் கார்டு ரெண்டு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய நிலமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அந்த பட்டா செட்டாக வச்சுருப்பீங்களா, அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க, பத்திரம் எதாக இருந்ததுன்னா. இப்போ ஃபஸ்ட்டு அப்ளிகண்ட் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்பர் வந்து டாக்குமெண்ட் நம்பர் 1. இந்த ஆட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். இப்போ உங்கள் ஃபைலில் எங்கே வச்சுருக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி அப்லோடு கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு இது மாதிரி க்ரீன் கலரில் வந்துருச்சுன்னா அப்லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மறுபடியும் டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணலாம். ஆதார் கார்டு செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 2 கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் முன்ன மாதிரியே ஆட் கொடுத்து எந்த ஃபைலில் இருக்குதோ அதை செலக்ட் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டு எங்கே இருக்குதோ அதை டிக் பண்ணிவிட்டு இப்போது அதை டிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்லோட் கொடுத்துருங்க. இப்போ அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து ஆதாரே செலக்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். ஆதாரே செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது டாக்குமெண்ட் நம்பரை வந்து 2 தான் கொடுக்கணும். நீங்கள் 3ன்னு போடக்கூடாது, 2ன்னே கொடுத்துட்டு மறுபடியும் இந்த ஆட் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய பட்டா சிட்டா இல்லைன்னா பத்திரம் ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதையும் பிடிஎஃபாக வச்சுக்கோங்க 200 கேபிக்குள்ளே. அதையும் கொடுத்து அப்லோட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி 3 டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேக் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி டீட்டெயில்ஸ் வரும். இதில் கீழே இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேக் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் கட்டுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். Credit card, debit card, net banking, UPI, QR code இப்படி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கோங்க. நான் QR code select பண்ணி பேமெண்ட் கட்ட போகிறேன். அப்படியே இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு அப்படியே என்ன UPI ID இருக்குதோ அதில் ஷேர் பண்ணி நீங்கள் அப்படியே பேமெண்ட் கட்டிக்கலாம். பேமெண்ட் கட்டி முடித்த உடனே உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு கொடுத்து கீழே பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் முடிஞ்சிடும். அதுக்கு கீழே பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் எவ்வளோ எடுத்தாங்க, என்ன விவரங்கள் எல்லாமே இருக்கும் அதில். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல click here to home page கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணியும் மறுபடியும் நீங்கள் அந்த சேவ்டு அப்ளிகேஷன், சப்மிட்டட் அப்ளிகேஷன் அந்த வரிசையில் பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கும், அதை கொடுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே நீங்கள் நேரடியாகவும் பிரிண்ட் ரெசிப்ட் கொடுத்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரெசிப்ட் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இதுதான் ஏரியில் மண் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ண ரெசிப்ட், பேமெண்ட் ரெசிப்ட். இது அப்படியே இந்த 3 டாட் கிளிக் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி ஓப்பன் வித் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ ஏதாவது ஒரு பிடிஎஃப்ல ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் இதுலேயே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், TN போட்டுட்டு 120ன்னு ஆரம்பிக்கும். அந்த நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. அந்த நம்பரை வச்சு தான் நம்ம இப்போ ஸ்டேட்டஸ் பார்க்க போகிறோம். அதை ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் முன்ன மாதிரியே TNEGAன்னு செலக்ட் பண்ணி இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. இந்த இடத்துல விண்ணப்பத்தின் நிலை இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், அதில் TN 120ன்னு ஆரம்பிச்சு இல்லையா, அந்த நம்பரை கொடுத்துட்டு இந்த இடத்துல பாருங்கள் இதே மாதிரி தான் என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்க சர்ச் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஸ்டேட்டஸ் என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு வரும். அப்ளை பண்ண உடனே நேராக தாசில்தாரர் அவர்களுக்கு தான் போகும், அங்கே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்மிட்டடில் இருக்குது. இதே மாதிரி மறுபடியும் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், ஸ்டேட்டஸ் பாருங்கள். ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது இது மாதிரி உங்களுக்கு அப்ரூவ்டுன்னு வந்துடும். அப்ரூவ்டுன்னு வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணணும். அதுக்கு இந்த இடத்துல பாருங்கள் வெரிஃபை சர்டிஃபிகேட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதன் மூலிமா தான் நம்ம சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண போகிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த TN 120ன்னு ஆரம்பிச்சு இல்லையா, அந்த நம்பரை கொடுத்து அந்த கேப்ஸை எடுத்து அப்படியே இந்த பாக்ஸில் கரெக்டாக எழுதிட்டு சர்ச் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு மறுபடியும் இதே மாதிரி கீழே ஸ்டேட்டஸ் வரும். இதில் பாருங்கள் அப்ரூவ்டுன்னு இருக்குது. அது கீழே இந்த இடத்துல டவுன்லோட் சர்டிஃபிகேட் இருக்குது, அதை செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் உங்கள் அருகில் உள்ள ஏரி குளங்களில் இருக்கிற மண் எடுக்கிறது, களிமண் அல்லது வண்டல் மண் எடுக்கிறதுக்கான சர்டிஃபிகேட். இதை வந்து தகுந்த அதிகாரிகள்கிட்ட கொடுத்து நீங்கள் இதை காமிச்சிட்டு நீங்கள் மண் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் மண் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த அதிகாரிகள் எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் மண் அள்ளிக்கலாம். எவ்வளோ அளவு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். அதிலே நிபந்தனைகள்லாம் போட்டிருப்பாங்க அந்த சர்டிஃபிகேட்லேயே, அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு மேலே எடுத்தாலும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.